ஹலோ எவ்ரிவன், வணக்கம் and welcome back to my channel. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, அலகாபாத்தில் திரிவேணி சங்கமத்தில் நம்ம குளிச்சு முடிச்சுட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஹனுமன் கோவிலுக்கு வந்திருக்கோம். இது வந்து சாதாரண ஹனுமான் கோவில் கிடையாது, பாதாள ஹனுமன் கோவில், அதாவது பாதாள ஆஞ்சநேயர் கோயில்னு கூட சொல்லலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா கோயிலை விட வித்தியாசமாக கீழே தரையில் வந்து பெரிய ஹனுமன் சிலை வந்து படுத்த மாதிரியான ஒரு வடிவத்தில் வச்சுருப்பாங்க. நம்ம வந்து நம்மளுடைய சேனலில் வந்து அலகாபாத்தில் அந்த திரிவேணி சங்கமம், அப்புறம் ஆக்ராவில் தாஜ்மஹால், இந்த மாதிரி எல்லா வீடியோஸும் வந்து பார்த்துருப்போம். திரிவேணி சங்கமத்தில் குளிச்சு முடிச்சுட்டு ஆஞ்சநேயர் கோயிலில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வழிபாடு பண்ணிக்கோங்க, ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. சரி, இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு அந்த சாமி சிலை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பாதாள ஆஞ்சநேயர் சிலையை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சரி, இப்போ நம்ம கோவிலுக்குள்ள எப்படி இருக்கு அப்படின்றத வந்து பார்த்துட்டு அடுத்து வந்து சாமியை வந்து தரிசனம் பண்ணலாம். இங்க இருக்கக்கூடிய கோவில் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஆஞ்சநேயர் வந்து ஆரஞ்சு கலர்ல அந்த பொட்டு கொடுப்பாங்க இல்லைங்களா, அதனால அந்த கோவில் ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு கலர்ல தான் வந்து அவங்க பெயிண்டிங்கே பண்ணியிருக்காங்க. சாமியினுடைய சிலையுமே வந்து பாத்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்ல தான் பூசியிருப்பாங்க. அதனால அது பார்க்கறதுக்கு வித்தியாசமா இருக்கும். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சிலை தான் ஆஞ்சநேயர் சிலை. எவ்வளவு பெரிய சிலை இருக்கு பாருங்க. இது வந்து படுத்த வசத்துல வந்து இங்க வச்சிருக்காங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கீழே ஒரு கேட் மாதிரி தெரியுது இல்லைங்களா, அந்த இடத்துல நம்ம போய் வழிபாடு பண்ற அளவுக்கு பக்கத்துல வந்து அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம சாமிக்கு ரொம்ப பக்கத்துல போய் வழிபாடு பண்ணிட்டு சாமியை தொட்டு கும்பிட்டு வர மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து படிகளுக்கு மேல வந்து நம்ம கும்பிடுற மாதிரி இருக்கு. சரி, இங்க நம்ம வழிபாடு பண்ணி முடிச்சுட்டு நம்ம வெளியே வந்தோம் அப்படின்னா வெளியே வந்து ராமர், லக்ஷ்மணர், சீதா அவங்களோட கோவிலும் இருக்கு. அதுக்கு பக்கத்திலேயே சின்னதா இன்னொரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு. சரி, இப்ப நம்ம இந்த ராமர், சீதா, லக்ஷ்மணர் கோவில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாக வந்து நம்ம ஊர்கள்ல இருந்து இந்த மாதிரி இடத்துக்கு எல்லாருனாலையும் போய் பார்க்க முடியாது. அதனால வீட்டில இருந்தே நீங்க பார்க்கறதுக்கு ஏதுவா நான் எல்லா இடத்தையும் கவரேஜ் பண்ணி போட்டுட்டு இருக்கேன். அதனால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ராமர், லக்ஷ்மணர், சீதா தேவியோட கோவில். இங்க வந்து சிறப்பான வழிபாடுகள் எல்லாமே வந்து நடந்துட்டு இருக்கு. இதுதான் அந்த கோவிலுடைய அட்மாஸ்பியர். இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து வீட்டிலிருந்தே பார்த்துக்கலாம். சரி, பக்கத்தில் வந்து இன்னொரு சின்ன ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. அதையும் வந்து நான் உங்களுக்கு பக்கத்தில் போய் காமிக்கிறேன். பொதுவாக வந்து ஆஞ்சநேயர் அப்படின்னாலே அந்த ஆரஞ்சு கலரில் போட்டு தான் கொடுப்பாங்க, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா. அதே மாதிரி இந்த சின்ன ஆஞ்சநேயர் சிலையும் வந்து ஃபுல்லாக அந்த ஆரஞ்சு கலர் மூலயமா தான் வந்து நிரப்பி வச்சுருப்பாங்க. நம்ம கோவில்கள்லாம் தண்ணியை வந்து அபிஷேகம் பண்ணுற மாதிரியோ இல்லை அதை கழுவி விடுறதுக்கு வந்து நம்ம செம்பில் இந்த மாதிரி எடுத்து தான் கழுவி விடுவோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பைப் வச்சு அடித்து டைரெக்டாகவே வந்து ஆஞ்சநேயர் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வழிபாடுகள் அந்த வ- வழிமுறைகள் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. சரி, இந்த மாதிரி நார்த் இந்தியாவில் வந்து நீங்கள் டைரெக்டாக நீங்கள் ட்ராவல் பண்ணி போய் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நம்மளுடைய சேனல் மூலமாகவே நீங்கள் டைரெக்டாக வந்து ட்ராவல் பண்ணி பார்த்துக்கலாம். அதனால் நீங்கள் மறுபடியும் நான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம எங்கெல்லாம் ட்ராவல் பண்ணுறோமோ எங்கூட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணலாம் நம்மளுடைய வீடியோ மூலமாக. அதனால் ட்ராவல் வித் மீ. என்னுடைய பெயர் விஜய் பிரபாகர். நார்த் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாஜ்மஹால் வீடியோ, அப்புறம் கங்கையில் வந்து கங்கை ஆரத்தி, கங்கையில் வந்து நம்ம ட்ராவல் பண்ணும்போது போட்டிங்கில் அந்த அறுபத்தி நாலு காட்ஸ் இருக்குது, அதை வந்து காமிச்சிருக்கோம். மணிகர்ணிகா காட் அப்படின்னு சொல்கிற காட்டில் வந்து இறந்தவர்களோட உடலை வந்து எரிப்பாங்க, அந்த எரிக்கிற லைவ் வீடியோ காமிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அயோத்தியாவில் இருக்கக்கூடிய ராமர் கோவில் வெளியில் எப்படி இருக்குது, உள்ளே எப்படி இருக்குது, அந்த சிலை எப்படி இருக்குன்ற முதற்கொண்டு தெல்ல தெளிவாக நம்ம வந்து எப்படியெல்லாம் ட்ராவல் பண்ணி போகணும், பேக்கெல்லாம் வைக்க முடியுமா வைக்க முடியாதான்றது தெளிவாக நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் செக் பண்ணி பாருங்க. இது போன்ற வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். என் பெயர் விஜய் பிரபாகர். நன்றி, வணக்கம்.